ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி exhibition வந்திருக்கோம். பாருங்கள், சூப்பரான என்ட்ரன்ஸ்லேயே பபுள்ஸ் நிறையா சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. உள்ளே போகும்போதே நல்லா இருந்துச்சு. எப்பயுமே எக்ஸிபிஷனாகவே ஃபஸ்ட்டு உள்ளார போகும்போதே கார்ன் சாப்பிட்டுட்டு தான் உள்ளே போகிற பழக்கமே. ஸோ அப்படியே ஒன் பை ஒன்னாக ஸ்நாக்ஸஸ் சாப்பிட்றது தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கார்ன் தான் எடுத்துகிட்டு எல்லாம் கொஞ்சம் ஜாடியெல்லாம் உப்பு ஜாடியெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் அப்பளம் வாங்கிட்டு அப்படியே ஸ்லோவாக உள்ளார சும்மா சுற்றி பார்த்துட்டு, ஸோ சின்ன சின்ன கேப்பு, சாக்ஸு, குட்டி குழந்தைக்கு தேவையான அதர்வாக்கு தேவையானது, குழந்தைக்கு தேவையான எல்லாம் வாங்கிட்டு அப்படியே அப்பளம் வாங்கி குட்டீஸும் நாங்களும் சாப்பிட்டுட்டு அவனை அப்படியே ரவுண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த ட்ராம்போலைன் இருந்துச்சு, கார் ரைடு, பைக் ரைடு எல்லாமே இருந்துச்சு. ஸோ அப்படியே எல்லாத்தையும் போக வச்சுட்டு அந்த பைக் ரைடில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மட்டும், ட்ராம்போலைனில் கொஞ்சம் நேரம். ஸோ அப்புறம் ராட்டினம் இருந்துச்சு, அதில் மேலே யாரும் ஏறல, எனக்கு குட்டி குழந்தை இருந்தான். ஸோ போகல. ஸோ ரொம்ப வந்துட்டு போகல, அதுவும் வந்துட்டு கொஞ்சம் இவனை வச்சுட்டு போக முடியாதுன்னு நாங்கள் போகல. ஸோ அப்படியே சுற்றி காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் கார் விளையாட வச்சுட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தால் ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. நைட்டு ஒரு 11 o'clock இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் இப்படி இருந்துச்சு, கொஞ்சம் பிஸியாக. நல்லா சூப்பராக போயிட்டு வச்சுட்டு மிக்கி மவுஸில் ஆஸ் யூஷுவல் இவனுக்கு மிக்கி மவுஸ் ரொம்ப பிடிக்கும் எங்கள் குழந்தைக்கு. ஸோ அவனை வந்துட்டு மிக்கி மவுஸில் ஏற்றி விட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அடுத்து வேறு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா சைடில் வந்துட்டு கார் தான் இருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் ஒரே காரே தான், ஒரே மாதிரி ரைடு தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் நாங்கள் போக வைக்கல, சும்மா வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு ஜாலியாக சூப்பராக அப்படியே சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே பார்த்தா அங்கங்கே ஸ்நாக்ஸ் கடை, எவ்வளோ தான் கார்ன் சாப்பிட்றது. ஸோ அதனால் கார்னை ஸ்கிப் பண்ணிட்டோம். இங்கே பார்த்தா அந்த 360 டிகிரி ரொட்டேட் பண்ணுறது இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது அப்படியே ஒரு ரவுண்டு ஒன்று போயிட்டு அப்படியே போனால் ஃபினிஷிங்கில் spring roll, potato spring. So இதுதான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படியே ஒன்று போயிட்டு அழகாக ஒரு ப்ராசஸ் பாருங்களேன், அழகாக அப்படியே எடுத்து அப்படியே நீட்டாக அந்த ஷேப்பில் எடுத்து அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி தராரு. பாருங்கள் எப்படி அழகாக ரெடி பண்ணுறாருன்னு. எடுத்துட்டு அப்படியே அழகாக மூவ் பண்ணி அப்படியே போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டு அதில் அந்த மைனஸ் போட்டு கொடுக்கறது ரொம்ப டேஸ்டி, ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலாக எனக்கு. எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸோ அப்படியே எடுத்துகிட்டு அழகாக பொரித்து இது பண்ணிடுறாரு. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆயிலில் போட்டு எடுத்துட்டு லைட்டாக அந்த கடாயில் இருக்க ஆயிலில் போட்டு எடுத்துகிட்டு இந்த ஆயிலில் கொதிக்கிற எண்ணெயில் நல்லா ஸ்டீமாக இருக்குது. ஸோ நல்லா போட்டு எடுத்து எல்லாம் மசாலா இருக்கு இல்லைங்களா, லைட்டாக அந்த சாட் மசாலா சம்திங். ஸோ அந்த மசாலாலாம் அப்படியே போட்டு எண்ணெய் சுற்றி சும்மா டொமேட்டோ கெச்சப் ஊற்றி தந்தாங்களா, செம்ம டேஸ்ட்டு. அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே போனால் லாஸ்ட்டாக ட்ரெயின் இருந்துச்சு. அதில் நம்மளும் உட்காரலாம், பெரியவங்களும் உட்காரலாம், குழந்தையும் உட்காரலாம். ஸோ அப்படியே போய் அந்த ட்ரெயினில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம். இதுதான் ஃபைனல் எண்ட். பை.